வன்னியர்களுடைய ஜீவாதார உரிமை தனி இடஒதுக்கீடு என்பது, தனி இடஒதுக்கீட்டை பெற வேண்டும் என்பதற்காக ஐம்பது ஆண்டுகளாக இந்த இனம் என்று போராடி கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே வன்னியர்களுக்கு துரோகத்தை மட்டுமே நிகழ்த்தியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கியதிலிருந்து இன்று வரை ஒட்டுமொத்தமாக வன்னியர்களை வஞ்சிப்பது மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கும் அதிகாரத்திற்கு வருவதற்கும் இந்த பாட்டாளிகள் தான் பின்னணியில் காரணமாக இருந்து அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர்த்தினார்கள் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் மறந்துவிட்டது. இந்த நேரத்தில் ஒன்றை இந்த நேரத்தில் சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். கலைஞர் அவர்கள் யாருடைய ஆதரவும் இல்லாமல் தன்னந்தனியாக அறிவாலயத்தில் இருந்தார். அப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் கலைஞர் அவர்களை இதே விழுப்புரத்திற்கு அழைத்து வந்து இங்கே ஒரு சிம்மாசனத்தை போட்டு அதில் கலைஞர் அவர்களை அமர வைத்து அவருக்கு ஒரு மஞ்சள் சால்வையை அணிவித்து நீங்கள் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் அன்றைக்கு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தமிழகத்துடைய முதலமைச்சராக கலைஞர் உருவானார். இது சரித்திரம். முப்பது ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு கலைஞருடைய மகன் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கிறார். மருத்துவர் ஐயா அவருடைய புதல்வன் மருத்துவர் சின்னையா அவர்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஸ்டாலின் அவர்கள் வழங்க வேண்டும் என்று இந்த இடத்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த போராட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்வது என்னவென்று சொன்னால், அன்றைக்கு ஆட்சி கட்டிலில் அமர்த்திய இந்த பாட்டாளிகள் தான், இந்த சமூகம் தான் இன்றைக்கு எங்களுக்கு இழைத்த துரோகத்திற்காக நீங்கள் ஆட்சியிலிருந்து இறக்குவதற்கான நாள் குறிக்கக்கூடிய நாள் இந்த இருபதாம் தேதி. ஸ்டாலின் அவர்களை மறந்து விடாதீர்கள். வன்னியர் சமுதாயம் என்பது நெருப்பிலே இருந்து உண்டானது. நெருப்பிலே பிறந்த சமுதாயம் இந்த சமுதாயம். வன்னிய புராணம் சொல்லுகிறது, வன்னியர்கள் ஆக்க பிறந்தவர்கள், வன்னியர்கள் காக்க பிறந்தவர்கள். அதே வன்னியர்கள் இந்த இனத்திற்கு துரோகம் இழைத்தால் அந்த துரோகிகளை அழிக்கவும் தயங்காதவர்கள் இந்த வன்னியர்கள் என்பதை ஸ்டாலின் அவர்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சரித்திரத்தை உருவாக்க வேண்டும். வன்னியர்களுக்கு துரோகம் இழைவித்தோம், அதனால் ஆட்சியை ஸ்டாலின் இழந்தார் என்ற சரித்திரத்தை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும். அருமை பாட்டாளி சொந்தங்களே, மாவீரன் காடுவெட்டியார் சொல்லுவார், உன்னுடைய உன்னுடைய அக்காவிடம் சொல், உன்னுடைய அப்பாவிடம் சொல், உன்னுடைய அண்ணனிடம் சொல், உன்னுடைய தம்பியிடம் சொல், மாமனிடம் சொல், மச்சானிடம் சொல், சுப நிகழ்ச்சியில் சொல், கோயில்களில் சொல், கடைவீதியில் சொல், ஸ்டாலின் வன்னியர்களுக்கு துரோகம் விளைவித்திருக்கிறார். அந்த ஸ்டாலினை அழிக்க வேண்டும், ஆட்சியிலிருந்து குறைக்க வேண்டும் என்று சபதம் எடுத்திருக்கிறது வன்னியர் சமுதாயம் என்று பாட்டாளி சொந்தங்களே நீங்கள் எல்லோரும் போய் சொல்லுங்கள். இந்த பாட்டாளிகளை காப்பாற்றுவதற்கு, இந்த பாட்டாளிகளை முன்னேற்றுவதற்கு anbumani என்ற இந்த மாபெரும் சக்தியை, அன்புமணியினுடைய இந்த அன்பு சங்கிலியை நீங்கள் ஒவ்வொரு பாட்டாளியும் பற்றி இறுகப்பற்ற வேண்டும். இவர்தான் நம்மை காக்க பிறந்திருக்கிறார். இவருடைய தலைமையில்தான் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கான அனைத்து உரிமைகளையும் நாம் பெற வேண்டும், பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது முதல் கட்ட எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையை புரிந்து கொண்டு உடனடியாக திமுக இந்த இடஒதுக்கீட்டை அறிவிக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட ஆணையம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது செயல்படாத ஒரு ஆணையம். இதே இது போன்று தொடர்ந்தால் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை இழுத்து மூடும் போராட்டத்தையும் நாம் நடத்த தயங்கக்கூடாது என்று சொல்லி இந்த போராட்டத்தில் பெருமளவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி சொந்தங்களுக்கு எனது பணிவார்ந்த நன்றியை, வணக்கத்தை, எழுச்சியான இந்த போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.